Karaikudi பகுதியை பொறுத்தளவு அங்கு தெருநாய்களால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இன்னமும் நீடித்துட்டு இருக்கு, மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பதிவு செய்ய விரும்புறாங்க, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
மனிதனின் செல்லப்பிராணிகள் பட்டியலில் முதலிடம் என்றுமே நாய்களுக்குத்தான் உண்டு. உலகளவில் அதிகமாய் வளர்க்கப்படும் நாய்கள்தான் மனிதன் வாழும் பகுதியில் அனாதையாக உள்ளது. இப்படி தேவக்கோட்டை நகராட்சி பகுதியில் குப்பைகளில் உழன்று சுத்தி கொண்டிருக்கிறது தெருநாய்க்கள். தற்போது பள்ளி விடுமுறை காலமாக உள்ளதால் குழந்தைகளை நாய்கள் கடிப்பதாகவும் இதற்கு போதிய மருத்துவ வசதிகள் தேவக்கோட்டை பகுதியில் இல்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆனா எங்க போனாலும் நாய்க்கு தான் வந்து கத்துது, பிள்ளைங்க மேல எல்லாம் விழுகுது சண்டை ஆடி. போன வாரம் இதே மாதிரி தான் ஒரு பையனை கடிச்சு வச்சிருச்சு. மருத்துவமனைக்கு நாங்க எடுத்துட்டு போனோம். மருத்துவமனையை எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்துட்டோம், மருந்துக்கு எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அன்னாடி நாங்க வேலை செஞ்சாதான் எங்களுக்கு சாப்பாடு. மருத்துவமனைக்கு நாங்க எப்படி எடுத்து போக முடியும்? இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இவ்வளவு தொலைல எங்களால் போக முடியாது. நகராட்சியில எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம், நாய்கள் பிடிக்க சொல்லி எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ உங்களால முடிஞ்சது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லது. இல்லைன்னா இந்த பிள்ளைகளை வச்சுட்டு எங்களால் இந்த வழியை எடுக்க முடியாது.
தேவக்கோட்டை பகுதியில் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை தொடர்ந்து நாய்களுக்கு கருத்தடை செய்யும் கூடம் அமைக்கப்பட்டது. இந்த கூடம் கட்டப்பட்டு இரண்டு ஆண்டுகளாகியும் இன்று வரை திறக்கப்படாததால் தற்போது இது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளது. இதேபோன்று நாய்கள் கடிப்பதை தவிர்க்கும் வகையில் கருத்தடை மையத்தை திறக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்கள் தெருவில் நாயை தொல்லை அதிகமாக இருக்குது. எத்தனை வாட்டி நாய்கள் தெருவில் சண்டை போடுது. பிள்ளைகளெல்லாம் வெளியே விளையாட முடியல. இது மாதிரி தான் ஒரு வாட்டி சண்டை போட்டு பிள்ளைங்க மேலே விழுந்துருச்சு. ரொம்ப பெரிய காயமாயிருச்சு. ஆஸ்பத்திரி தேவோட்ட ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். அங்கே எதுவும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களை மதுரைக்கு கொண்டு போக சொன்னாங்க. மதுரைக்கு போனால் நாங்கள் அன்னன்னைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு. ஒரு நாள் தொழிலுக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு. அங்கெல்லாம் எங்களால் கொண்டு போய் பார்க்க முடியாது. அவ்வளோ தூரம் எங்களால் அலைய முடியாது. அதனால இந்த நகராட்சியில் எங்களுக்கு போதுமான வசதி பண்ணி கொடுங்க. அந்த நாய் இல்லாதனால ஒரு நடவடிக்கை எடுங்க.
தெரு நாய்களின் எண்ணிக்கையை குறைக்க கருத்தடை செய்வதை விட அனாதையாக விடப்பட்ட இந்த நாய்களுக்கான காப்பகத்தை அமைப்பதே சரியான தீர்வாக இருக்கும் என்று விலங்கு நல ஆர்வலர்கள் கூறுகின்றனர். Balamurugan, news seven Tamil, Karaikudi.